Welcome to anaithum harishna. இன்னைக்கு நம்ம சேனலில் பீட்ரூட் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்காக நான் அரை கிலோ பீட்ரூட் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணிட வேண்டாம், இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஊறுகாய்க்கு தேவையான பொருளை வறுத்து எடுத்துக்கலாங்க. அரை டீஸ்பூனு மிளகு சேர்த்துக்குவோம், ஒரு டீஸ்பூனு கடுகு, ஒரு டீஸ்பூனு வெந்தயம், அடுத்து ஒரு துண்டு கட்டி பெருங்காயம். இதையெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து பொடிச்சு எடுத்துக்கலாங்க. சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் ஜாரில் சேர்த்து பொடிச்சுக்கலாங்க. ரொம்ப நைஸாக பொடிச்சிட வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக பொடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துருவோம். இனி ஊறுகாய் ரெடி பண்ணிக்கலாங்க. அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஊறுகாய்க்கெலாம் நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நான் நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறம் கடுகு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொடிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை நல்லா பொடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு இன்னும் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அடுத்து வெட்டி வச்சுருக்க பீட்ரூட்டையும் சேர்த்துட்டு இனி இதை இந்த எண்ணெயிலேயே நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் உப்பை சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு சேர்த்தாதான் உப்பு வந்து பீட்ரூட்டுக்குள்ளே நல்லா இறங்கி வேகுங்க. உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு வேக வைக்கிறோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, சிம்மில் வைக்க போகிறோம். எடைக்கு எடைக்கு திறந்து ஒரு முறை நல்லா கிளறி கொடுக்குவோங்க. இப்போ பாருங்க, அந்த பீட்ரூட்டோட தண்ணியெல்லாம் வெளியே வந்து பீட்ரூட்டு லைட்டாக வெந்திருக்குது. கொஞ்ச நேரம் திருப்பி மூடி போட்டு வேக வைக்கலாங்க. இப்போ பாருங்க, பீட்ரூட்டு நல்லா வெந்துருச்சு. இனி மசாலா சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். அடுத்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற கடுகு, வெந்தயம், பெருங்காயம் மூணு சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை அப்படியே சேர்த்துடலாங்க. அது ஒரு மூணு டீஸ்பூன் வந்துச்சு, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். அடுத்து மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த மசாலாவோட பச்சை வாசனை போக கொஞ்ச நேரம் நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. தண்ணியெல்லாம் சேர்த்து வேக வைக்க போகிறதில்ல, இந்த எண்ணெயிலேயே தான் நல்லா வணக்கி கொடுக்க போகிறோம். அதனால நல்லா இந்த எண்ணெயிலேயே பச்சை வாசனை போக வேக வச்சிடலாங்க. இப்போ பாருங்க, மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. அந்த சேர்த்துருந்த எண்ணெயும் மசாலால இருந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா. இதுதாங்க பதம். இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூனு வினிகர் சேர்த்துட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதான். இனி உப்பெல்லாமே நம்ம ஆரம்பத்திலே சேர்த்தனால எல்லாத்துக்குமே உப்பு பிடிச்சி கரெக்டாக இருக்குங்க. உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் போட்டு கொஞ்ச நேரம் வணக்கி கொடுத்துக்கலாங்க. நான் இப்போது ரெண்டு டீஸ்பூன் வினிகர் ஊற்றி இறக்கிடுறேங்க.
அவ்வளோதாங்க, பீட்ரூட் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இனி இதை சூடாறுனதும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாங்க. சூப்பர் டேஸ்டான பீட்ரூட் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஈரம் இல்லாத கண்டெய்னராக பார்த்து ஸ்டோர் பண்ணுங்க, இல்லைன்னா கெட்டு போயிடும். நம்ம வச்சிருக்கிறத பொறுத்து இந்த ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் அனைத்தும் ஹரிஷ்ணா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.